ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மிச்சமான சாதத்தில் ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி பண்ணலாம் வாங்க. இது வந்து நேற்று மத்தியானம் வடித்தது சாப் சாப்பாடு மிச்சமாயிருச்சு. இதில் இப்போது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு மூணு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து அடி வரைக்கும் போகட்டும், அப்போ தான் நல்லா அரையும். ஒரு ஸ்பூனை வச்சு கலக்கிக்கோங்க. நல்லா கலக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ நல்லா நம்ம அரைக்க போகிறோம். இந்த வெண்ணெய் போட்டிருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். இது மேலே மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அரிசி மாவு, மூணு ஸ்பூன் கடலை மாவு. இப்போ ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாப்பொடி, காஷ்மீரி மிளகாப்பொடி, காரம் இருக்காது, கலருக்கு தான். இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆம்ச்சூர் பவுட்ரு, ஆம்ச்சூர் பவுட்ரு இல்லாட்டி சாட் மசாலா ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. என்கிட்ட சாட் மசாலா இருக்குது, ஆனால் ரொம்ப பழசாக இருக்குது, அதனால் அது போடல. நான் வந்து ஆம்ச்சூர் பவுட்ரு போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கெட்டியாக கலந்துக்கோங்க. அப்போ தான் போடுறதுக்கு வசதியாக இருக்கும் எண்ணெயில் போடும்போது. இப்போ இதுக்காக நான் ஒரு கவர் எடுத்திருக்கேன். இங்கே பால் கவர் இருந்தாலும் எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியான கவராக எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே கொஞ்சமாக எண்ணெய் பூசிக்கலாம். நல்லா மூளை முடுக்கில் எல்லாத்தையும் பூசிக்கோங்க. ஃபுல்லாக பூசிக்கோங்க, இல்லாட்டி மாவு வந்து ஒட்டிக்கும் அந்த பிளாஸ்டிக் கவர்லேயே. அதுக்காக தான் நல்லா இதை பூசிடலாம். இப்போ இதில் இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு அரை கவர் வர வரைக்கும் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே நான் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் ஒரு பக்கம் காய்ஞ்சிட்ருக்கு. இப்போ இதில் எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
போட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இந்த மனையை வந்து கட் பண்ணிக்கலாம். சின்னதாக கட் பண்ணுங்கள், அது அழுத்த அழுத்த கொஞ்சம் பெருசாயிரும். இப்போ சூடான எண்ணெயில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பத்திரமா போட்டுக்கோங்க, பொறுமையாக போடுங்க, மேலே தெறிக்கும் எண்ணெய். புதுசாக செய்கிறவங்க இன்னும் கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்கப்பா. இப்போ இந்த தண்ணி இந்த இந்த எண்ணெய் நல்லா கொதிக்குது. இதை கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கம் கம்மி பண்ணிக்கோங்க. இதை நல்லா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு நல்ல கலர் வர வரைக்கும் இதை பொரிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மிச்சமான ஒரு கப்பு சாதம் இருந்தால் போதும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பெருசாக வேணுமோ அவ்வளோ பெருசாக நம்ம போட்டுக்கலாம். எவ்வளோ சின்னதாக வேணுமோ அவ்வளோ சின்னதாக போட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வாசனையோடு நல்ல டேஸ்ட்டோட ஒரு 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 ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்கு பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் ஐக்கானை அமுக்குனீங்கன்னா என்னோடய வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். இது எல்லாத்தையும் இதே மாதிரி நல்லா பொரிச்சு விட்டுக்கலாம். கடைசியில் இதை இதை என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ அந்த நம்ம வந்து சும்மா காஷ்மீர் மிளகா பொடி தான் போட்டோம். இதில் அவ்வளோவா காரம் இருக்காது. இப்போ நல்லா இதை பொரிச்சு விட்டுட்டா இதுக்கு மேலே நம்ம காரப்பொடி சேர்க்க போகிறோம். எல்லாம் பொரித்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாம் பொரிச்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் காரப்பொடியும் கொஞ்சம் சாட் மசாலாவும் சேர்த்து இதுக்கு மேலே தூவிக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் உப்பு தூவிக்கலாம்.
பார்த்து தூவிக்கோங்க. நம்ம முதல்ல கம்மியாக தான் போட்டிருக்கோம். எப்படி சத்தம் வரும் பாருங்கள். இது கலக்கும்போது நல்லா சத்தமாக இருக்கும், நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு ஃப்ரெண்ட்ஸ்.